என்ன ஒரு வாசம் கருவாடு.
தமிழாக்கள் விடியற்காத்தால ஏழு மணி கிளம்பியே மூன்று தரம் மூன்று தரம் போட்டு சாப்பிடுறாங்க. நீங்க தான் தமிழாக்கள்.
நேற்றியான் பழைய கருவாட்டு குழம்பு, கருவாட்டு தொக்கு எப்படி இருக்கு?
வேற லெவல்.
ம்
சூப்பரா இருக்கு. ம். சின்ன வெங்காயம்.
அப்பா தனி தனியாக சாப்பிட்றதுக்கு மாம் சோறு தண்ணி ஊற்றிட்டு சாப்பிட்டாவாம் அது எத்தனையோ மடங்கு அயனாம் கூடவாம் தண்ணி ஊற்றினா பழைய சோறுக்கு என்ற ஒரு டாக்டர் அன்றைக்கு சொல்லுவேன்.
ம். இதை சொல்லி போட்டு எனக்கு பழைய சோறாயி தாராயி அவர் நாளும் இந்த கொட்டை தேவையில்லை சாப்பிட சோத்தை மிஞ்சிட்டேன்னா தண்ணியை ஊற்றி போட்டு அயனு சொல்லிட்டு எனக்கு தாரத்துக்கு ஐயா, நாங்க உஷார், நாங்க உஷார்.
சாரா தான் இருக்கிறீங்க.
நீங்களே அயன் சோறு சாப்பிடுங்க.
பாருங்க இந்த கருவாட்டு தொக்கு அப்படி ரெடி ஆகிட்டேன்டு. இது என்ன கருவாடுண்டே தெரியல, அவட்ட தான் கேட்க வேணும் இது என்ன கருவாடுண்டு. என்ன உண்டு நெத்தலி கருவாடு மட்டுக்கும் நல்ல சோஸ் மாதிரி நல்ல குழஞ்சு வந்திருக்கு. என்கிட்ட வந்து சும்மா தனித்தனியாக வாரதுண்டு. இது என்னடா புதுசாக இருக்குது. ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே விடிய எட்டரை. இப்போ இன்றைக்கு மனுஷனுக்கு வந்து மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு தான் வேலை. அதால் வந்து நான் அவருக்கு வித்தியாசமான ஒரு விடிய சாப்பாடு ஒன்று செய்து கொடுக்க போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பழைய சோறும் பழைய கருவாட்டு குழம்பும் தான். ஏண்டா வித்தியாசமான சாப்பாடுன்றா, நாங்கள் சோறு நோமலாக மத்தியானம் சாப்பிட்டா அது நோமல். அதே சோறு நாங்கள் விடிய சாப்பிட்டோம்னா அது வித்தியாசமான சாப்பாடு, நல்ல ஹெல்த்தியான சாப்பாடு. நேற்றே நான் சோறுக்குள்ளே தண்ணி ஊற்றி வச்சிட்டேன். நேற்று நைட் வந்து நான் கருவாட்டு குழம்பு வச்சேன். நான் அதுலேயே குழம்பும் இருக்குது. இப்போ கருவாட்டு தொக்கு தான் நான் செய்ய போகிறேன். இன்றைக்கு கருவாட்டு தொக்கு எப்படி செய்கிறேன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன் நான் இன்றைக்கு தொக்கு உங்களுக்கு செய்து காட்டுறேன்னா இந்த மச்சாலாம் இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கு ஒரு பார்த்தீங்களா ஒரு ஷார்ட் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். வேலையால் வந்து இவருடனே பசிக்குதுண்டார். அப்போ அதனால் சமைச்சு கொண்டு இருந்தேன். அப்போ டப்பண்டு இந்த எங்களோட நெத்தலி கருவாட்டில் தொக்கு மாதிரி செய்துட்டு டப்பண்டு இவருக்கு அந்த சட்டிக்குள்ளே போட்டு அந்த வீடியோ ஒன்று போட்டேன். மச்சால் பார்த்துட்டு சொன்னால், என்ன உண்டு நெத்தலி கருவாடு மட்டுக்கும் நல்ல சோஸ் மாதிரி நல்ல குழஞ்சு வந்திருக்கு, என்கிட்ட வந்து சும்மா தனித்தனியாக வாரதுண்டு. இது என்னடா புதுசாக இருக்குது, என்ன என்ன தனியாக வாரதோண்டு கேட்டார். ஓ, தண்டை நெத்தலி கருவாடு எல்லாம் தனக்கு தனியாக தனியாக தான் வாரதுண்டு. என்னவா சொல்கிறா, எனக்கு விளங்கி இல்லை. பிறகு நான் சொன்னேன், நீங்கள் என்ன செய்கிற நீங்கன்னு கேட்க சொன்னால், நான் நெத்தலி கருவாடு வெங்காயம் மிளகா போட்டுட்டு நெத்தலி பொரிக்கிறேன்ட்டு.
அவ என்னன்னு கேட்டால் தக்காளி பழம் போடுறது இல்லை. நார்மலாக எங்களோட அம்மாவுமே நெத்தலி கருவாட்டுக்கு தக்காளி பழம் போட்டு பொரிக்கிறதில்ல. ஊரில் தனியாக நெத்தலி கருவாடு போட்டு தான் பொரிக்கிறது. அது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நாங்கள் சாப்பிடும் போதெல்லாம் வாயெல்லாம் நோவும். அதை விட தனித்தனியாக இருக்க அவ்வளவு நல்லா இருக்காத மாதிரி இருக்கு. நான் தக்காளி போட்டு தான் நெத்தலி கருவாடு பொரிக்கிறது. த கொஞ்சம் தொக்கு மாதிரி அப்படி வரும். அவள் தக்காளி போடல எனக்கு சொன்னா, நீ என்ன விட்ட மட்டும் வித்தியாசமாக வருது வந்திருக்குன்னு. நான் சொன்னேன், நான் இந்த தக்காளி போட்டதா ரெண்டு நானே கண்டுபிடிச்ச மாதிரி நான் சொன்னேன். அதுகளுக்கெல்லாம் அது அந்த சேர்த்து சாப்பிட கொஞ்சம் இப்போ தக்காளி போட்டால் கொஞ்சம் குழஞ்சு நல்ல கறி மாதிரி இருக்கும். கருவேப்பிலை எடுத்திருக்கேன், பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இந்தியாவில் தொக்கண்டு சொல்லுறவே என்று நினைக்கிறேன், இதை தெரியல அப்படியா. இந்தியாவில் அவ என்னென்ன கறிக்கு சொல்லுறவேன்னு யார்கிட்ட இருந்து எனக்கு தெரியலண்டா, மதினிட்டு இருந்து தான். அவளோட வீடியோ நான் ஒன்றுமே நான் மிஸ் பண்ண மாட்டேன், எல்லாம் பார்ப்பேன் இருந்து. அந்த அவளை பார்த்தாலே மனசெல்லாம் ஹாப்பியாக இருக்கும். அந்த மாதிரி அவள் சொல்லுவா, தொக்கு புட்டு, மீன் புட்டு தொக்கு. ஓகே, ரெண்டு தக்காளி ரெண்டு வெங்காயம். இப்போ மெயினான இவரை எடுப்போம், கருவாடு. இது என்ன கருவாடுன்றே தெரியல, அவட்ட தான் கேட்க வேணும் இது என்ன கருவாடுண்டு. இது நெத்தலி இல்லை. ஆனால் நார்மலாக நான் நெத்தலிலாம் செய்கிறது இன்றைக்கு தான் நான் இவரில் செய்ய போகிறேன். எனக்கு நெத்தலி முடிஞ்சுது, மாமி அனுப்பினது அம்மா அனுப்பின நெத்தலி எல்லாம் முடிஞ்சுது. இப்போ இந்த கருவாட்டில் தான் நான் செய்ய போகிறேன். இதை என்ன செய்வோம்னா, நாங்கள் நல்ல வடிவாக சுடுதண்ணியில் ஊற்றி நல்ல வடிவாக கழுவி எடுப்போம். நல்ல வடிவாக சுடுதண்ணி ஊற்றி நல்ல வடிவாக கருவாட்டை கழுவி எடுப்போம். ரெண்டு மூணு தண்ணியில் வடிவாக கழுவுங்க. அந்த மனுஷன் எழும்பிட்டாருன்னு நினைக்கிறேன். ஆடியாடையும் அவற்றையும் சத்தம் கேட்குது. ஆனால் இந்த கருவாட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மழையில் நல்ல கருவாடு. ஏன்னா இதில் நான் தொக்கு பண்ணியில் குழம்பு வச்சேன்னா நல்லா இருந்தது. எண்ணெய் நல்லா கொதிச்சு வந்துட்டது. இப்போ நான் வெங்காயத்தை போட போகிறேன். நான் நேற்று தண்ணி ஊற்றி வச்ச சோறு களி வச்சுக்கிற கருவேப்பிலையை போடுவோம். இப்போ நான் தக்காளி போடுவேன். கருவாடுகளுக்கு எப்பயுமே கடைசியில தான் உப்பு போட வேணும். ஏன்னா கருவாடுல இருக்கிற உப்பு எப்படி வெரமண்டு தெரியாது தானே. அதனால நான் கடைசியாக உப்பு போடுவேன். தக்காளி நல்லா வதங்கி இந்த கருவாடு நல்லா வேக வேணும். வந்தா பிறகு தூள் போட்டு இறக்கிறோம்டா எங்களோட கருவாட்டு தொக்கு ரெடி. என்ன ஒரு வாசம் கருவாடு உண்மையாவே.
கருவாடு, அந்த கருவாட்டு குழம்போடையே சோறு சாப்பிடலாம். அந்த வாசத்தோடையே கருவாட்டு குழம்பு, இறால் குழம்பு, மற்ற நண்டு குழம்பு, ஆஹ் இதெல்லாமே வாசத்தோடயே சோறு சாப்பிடலாம். முட்டை பொரியல்
நேற்று சரிங்க.
மனுஷனுக்கு கருவாடு.
ஓகே. நீங்க அதெல்லாம் ஃபுல்லா சாப்பிட்டுட்டு போவேன். அதுக்கு போ கருவாட்டு வாசம் இல்லாம இருந்தேன்னு நினைச்சேன்.
ஓ, இங்க அதோண்டு இருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா, நாங்க என்ன சமைக்கிறோமோ எங்க தரையில இருந்து உடுப்புகள் எல்லாமே ஜாக்கெட் எல்லாமே அந்த வாசம் தான் வரும் மேல இடத்துல. அதுக்காகவே நான் ஜாக்கெட் எல்லாம் ஒரு இடத்துல வச்சு பூட்டி வச்சிருக்கிறேன். ஏன்னா கொ- கொழுவிட்டு போகும்போது மணக்கம் இல்லைன்னு. வேற என்ன சமைச்சிட்டு எல்லாம் போகும். ஐயோ
பேசாம பின்னேரம் அடிச்சு நீங்க சொல்லலாம் போல இருக்கு வேலைக்கு.
ப்ளீஸ் அப்பா சொல்லுங்க.
அதான்
மனுஷன் பேசணும். இப்ப நான் சொன்னேன், நான் நேற்று நைட் கேட்டேன், நான் மனுஷன் பேச வலிக்கிட்டது.
இதுதான். ம்.
தேவையான அளவுக்கு கொஞ்சமா தூளை போடுங்க, அவ்வளவு தூள் தேவையில்லை உங்களுக்கு. ஏன்னா மிளகாயும் இருக்குது, ஒரு கறியும் இருக்கு, ஒரு லைட்டான இருக்கு தானே, லைட்டா கொஞ்சமா தூள். உப்பு காணாம இருக்கு, கொஞ்சம் உப்பு போடுவோம். கொஞ்சம் உப்பு காணாம இருக்கு, அந்த கருவாடுல இருந்து உப்பு போயும் காணாம இருக்கு. அதுல கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். சுடுதண்ணிக்கு கருவாட்டை நாலஞ்சு தடவை கழுவினா கருவாடுல அவ்வளவு உப்பு இறங்காது, இந்த எடுத்திரும். பாருங்க இந்த கருவாட்டு தொக்கு அப்படி ரெடி ஆகிட்டேன். சோறு பார்த்தீங்கன்னா நேட்டியான் கருவாட்டு குழம்பு, கருவாட்டு தொக்கு, சின்ன வெங்காயம், அதோட பிளேன் டீ. உங்களுக்கு பிளேன் டீ ஆரியா? நேட்டியான் பழைய கருவாட்டு குழம்பு, கருவாட்டு தொக்கு, சின்ன வெங்காயம், சோறு. கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மனுஷனுக்கு பிடிச்ச இஞ்சி பிளேட். மனுஷன் சாப்பிட போறார்.
இதுக்கு ஒரு புடி பிடிக்க வேண்டியா இப்பதான் நித்தியா வருகிற மாதிரி இருக்கு. சாப்பிட்டுட்டு போய் வேலையில நிக்க செம்மையா இருக்கு. என்ன சுட்டா இருக்கு?
தண்ணி, ம்.
தண்ணி ஊத்தி வைக்கணும். ஆஹா.
கருவாட்டு குழம்பு.
குழம்பு. ம். நே- நேற்றும் கருவாட்டு குழம்பு தான் நைட்டு சாப்பிட்டுட்டு.
ஆனா அப்ப நேற்று சாப்பிட்டதை விட இன்றைக்கு உங்களுக்கு பிடிக்கும் பாருங்க கருவாட்டு குழம்பு.
ம், சொல்ற வேணாம், பழைய குழம்பு தான் நல்லா இருக்கும்.
பழைய கருவாட்டு குழம்பு தான் நல்லா இருக்குது.
ம்.
சின்ன வெங்காயம்.
வாவ்.
காத்தாலே சோறு.
சூப்பராக இருக்கு.
ம் கருவாட்டு தொக்கு எப்படி இருக்கு?
வேற லெவல்.
ம்
சூப்பராக இருக்கு. ம் சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம், நேற்று என் கருவாட்டு குழம்பு, இந்தியா கருவாட்டு தொக்கு.
மத்தியானத்துக்கு இப்ப என்ன செய்ய போறேன்டா, மனுஷன் இப்ப டயட் இருக்கிறாராம் சாப்பாடை கட்டி கொண்டு போய் இரவு வந்து சாப்பிட்றேன் இல்லை, அங்கேயே சாப்பிட்டு வந்துடுறது ஒரு ஏழு மணி ஆறு மணிக்கு எல்லாம். அப்ப நான் கட்டி கொடுத்து விடணும் ரெண்டு சாப்பாடு. இதே மத்தியானம் என்றபடியா பரவாயில்ல, ஒரு சாப்பாடு ஓகே இப்போ முடிஞ்சது. இப்ப என்ன செய்ய போறேன்டா, பின்னிற சாப்பாடு பார்சல் பண்ணி கொடுக்குறேன்.
நல்லா தான் இருக்கும்.
நார்மலா பக்கத்துல என்னபடியா கொண்டு கொடுக்குறேன் நான் செய்துட்டு.
கருவாடு எப்பவுமே டேஸ்ட் தானே.
ம் பழைய கருவாட்டு குழம்பு எல்லாம் நல்ல
ம் ஆனால் எல்லாத்தையும் விட இதுவரெல்லாம் இவர் சேரும்போது இன்னும் நல்லா இருக்கு.
சின்ன வெங்காயம்,
சின்ன வெங்காயம்
சின்ன வெங்காயம் இல்லாம கருவாட்டு குழம்பா?
அதான் வேலைக்கு போக பஞ்சியா இருக்கு.
ப்ளீஸ் அடிச்சு சொல்லுங்க. அப்படி இருக்கு.
சூப்பர். சாப்பாட்டுல டேஸ்டா அதெல்லாம் குடிக்க விடுது இல்லை.
ம் நல்லா தான் இருக்கு.
ம் என்ன இருக்கு?
அப்பா தனி தனியா சாப்பிட்றதுக்கு மாம் சோறு தண்ணி ஊற்றிட்டு சாப்பிட்டாவாம் அது எத்தனையோ மடங்கு அயனாம் கூடவா தண்ணி ஊற்றினா பழைய சோறுக்கு என்று ஒரு டாக்டர் அன்னைக்கு சொல்லுவார்.
ம் இதை சொல்லி போட்டு எனக்கு பழைய சோறு ஐயா தாரா ஐயா அவன் நாளும் இந்த கொட்டை தேவையில்லை சாப்பிட சோத்தை மிஞ்சிட்டேன்னா தண்ணியை ஊற்றி போட்டு அயனு சொல்லிட்டு எனக்கு தாரத்துக்கு ஐயா, நான் கொடுத்தேன் அதுதான்.
சாரா இருக்கிறீங்க.
நீங்களே அயன் சோறு சாப்பிடுங்க, எங்களுக்கு புது சோறு தான் நோமல் சோறு. நிறைய இந்த இதில் வர மாட்டான், அங்கிருந்து சாப்பிடுவான்.
உங்களை சாப்பிடுது
அவங்க இப்ப தெரியும் வீடியோ எடுக்கிறேன்டா, வீடியோ எடுத்தேன்னா வர மாட்டான்.
பெரிய ஆளவா.
ம் பிள்ளைக்கு பிள்ளைக்கு தன்னை வச்சு ஏதாவது செய்யறாங்க, பேசாம ஒதுங்கி இருப்போம் பண்ணிட்டு
நல்லா இருக்கு.
இருக்கு. ஆனாலும் நெட்டியா குழம்பு செம்மையா இருக்கு. ஆ, இதை போட்டு கொஞ்சம் சோறு.
ஆமா சொல்லிட்டோம்.
ம் கொஞ்சம் கொஞ்சம் காணும்.
வளர்ந்து நான் நான் போடுறேன்.
செம்மையா இருக்கு.
கருவாடு ஒரு லெவல்.
ம்
எனக்கு கணவாய்க்கு பிறகு கருவாடு தான் பிடிக்கும்.
சின்ன ஃபேவரட் கருவாடு.
அதெல்லாம் என் ஃப்ரெண்ட் வந்து எனக்கு கொண்டு தந்தவா. அது தெரியும் எனக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு.
அதான் சின்ன ஃப்ரெண்டு. நமக்கெல்லாம் நிறைய ஃப்ரெண்ட் இருக்குது. ஒரு ஒரு பிரயோசனம் இல்லை. ஜெசி ஒரே ஒரு ஃப்ரெண்ட் தான் வச்சிருக்குது. ஆனா போன பர்த்டே டைமண்ட் கொடுக்குற ஃப்ரெண்டு. அதான் நேத்து நான் சொன்னேன், ஒரு ஃப்ரெண்டை வச்சிருந்தாலும் வந்து டைமண்ட் எல்லாம் கொடுத்துட்டு போகுது பர்த்டேக்கு. நமக்கு நம்மளோட விருத்த மாறதே தெரியாது அதுங்களுக்கு. அது விடுவோம். நானும் வந்து உங்களோட ஃப்ரெண்டோடய ஃப்ரெண்ட் ஆக போறேன்.
ஆக மாட்டா.
நான் சொல்லுவேன், சாப்பிடுங்க நீங்க டயட்
என்ன பார்க்க நைட் மாதிரியாப்பா இருக்கு. இப்போ கொஞ்ச நாளா சாப்பிட்டு கொண்டே இருக்கிறேன். சரி போட்டு சாப்பிடுவோம்.
சாப்பிடுங்க.
இல்ல விடிய காத்தால தானே நான் உங்களை விடிய சாப்பிட்றேன் இல்லை. இப்ப இவர் இருந்தா ஓகே, ஏதாச்சும் உண்மையா சொல்லணும் மட்டும் நான் சாப்பிட்றேன் இல்லை பெருசா விடியல.
ம்
அது விடிய
ஆனா விடிய சாப்பாடு தான் சாப்பிடணும்.
அப்பா நான் அவர் சொல்லுவார் விடிய சாப்பிடாட்டியும் பரவாயில்லையா ஆஹ் தமிழாக்கள் அவர்தான்
தமிழ்நாட்டுல என்ன சொல்ற?
விடிய சாப்பிடாத இது விரதம் இருக்கிறதும் நல்ல உண்டு. வயிறை காய போட்டு இருந்தாலும் உடம்பெல்லாம் குறையுமா விடிய சா அதில் கீழே ஒரு கமெண்ட் வந்திருந்தது, நான் கன வருஷமா விடிய சாப்பாடு சாப்பிட வந்திருக்கான உடம்பு குறையுது இல்லையேண்டு. நான் உடனே வச்சேன் அதுதான் என்று.
ம் அங்க வெளியில வெளிநாட்டுல பெருசா விடிய சாப்பாடு யாரும் சாப்பிடுறது இல்லை.
அவர் சொல்லுவார் பெருசா சாப்பிடவே இல்லை.
ம் தான் சாப்பிடுனாங்க. சண்டே ஓஃப் டைம்ல சில சாப்பிடுவோம் நேரத்துக்கு கிளம்பினா.
இப்ப பாருங்க, அவர் பார்த்தா சொல்ற தமிழாக்கள் விடிய காத்தால நான் ஓடிட்டு இருக்கேன், நீங்க ஏழு மணிக்கு கிளம்பி பழைய கருவாட்டு குழம்பும் பழைய நெத்தலி பொரியலும் வந்து சாப்பிட்டு
ம் தொக்கு சாப்பிட்டு பிளேண்ட் அதுக்கு மேல பிளேண்ட் குடிச்சு
பிள்ளைங்க வேற குடிச்சும் கூட வயிற்றுல ஓட்ட விழ போகுது. வயிற்றுல அல்சர் வரும்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இவற்றை வீடியோ பார்த்தா அப்புறம் தானப்ப எங்களோட வயிற்றுலேயே ஓட்ட விழுமன்றதே எனக்கு தெரியும்.
ம் ஓட்ட வருது.
இப்ப அவர்கிட்ட எல்லா வீடியோஸும் பாக்குறது நல்ல நல்ல மாதிரி பார்க்க நிறைய விஷயங்கள் அவர் சொல்லுறாரப்பா.
அதான் அதான் நாங்க தமிழாக்கள் பாருங்க, விடிய எழும்பி கருவாடு கருவாட்டு நேற்று கருவாட்டு குழம்பு, இன்றைய கருவாட்டு தொக்கு, சோறெல்லாம் சாப்பிட்டுட்டு அதை சமைக்கிறதுக்கு இஞ்சி பிளேண்ட் குடிக்கிறோம். அதான் தமிழாக்கள்.
அதெல்லாம் அவர் எங்களை சொல்றாரு. அவர் சும்மா சொல்லல பாருங்க, அவருக்கு தெரியுது.
ஆனா அவர் என்ன பேச மாட்டார். நான் சாப்பிட்டாலும் பாருங்க, அவர் சொல்லுவார், நீ அளவான உடம்புலான்னு இருக்கிற, நீ சாப்பிடலாம் முடியாது.
அவருக்கு அளவான உடம்பாய்தான் பிரச்சனை இல்லை, ஃபிட்டா இருக்க வேணும்னு சொல்றேன். அவர்
நேற்று ஒரு வீடியோ பார்த்தனா பேசுவார், வண்டியும் தள்ளி கொண்டு போவீங்க தமிழாக்கள்.
இவர் தான் எனக்கு ஃபர்ஸ்ட் வீடியோ சென்ட் பண்ணினவர்.
எங்களுக்கு லைஃப் ம்
அந்த ஏழு மணிக்கு நான் இந்த லைஃபை மாத்த ஓடிட்டு இருக்கேன், நீங்க சோறியும் கறியும் சாப்பிட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னு.
எந்த
அதுக்கு பிறகு போய் பார்த்தா நல்ல நல்ல செய்யறார், நல்ல நல்ல விஷயம் சொல்றாரு. அப்பா அந்த வீடியோவை பார்த்துட்டு உருப்புற மாதிரி இல்லை.
தொக்கு சாப்பிட்டுட்டு இப்ப என்ன என்ன செய்ய போகுதுன்னா அதை சமைக்கிறதுக்கு இஞ்சி பிளேண்ட் குடிக்குது. அது ரவுண்டு நாமளே போட்டோம்.
வாங்க போட்டு.
நாம போட்டோம். தமிழாக்கள் விடியற்கால ஏழு மணி கிளம்பியே மூன்று தரம் மூன்று தரம் போட்டு சாப்பிடுறாங்க. நீங்க தான் தமிழாக்கள். அது பார்த்தா அப்படி இல்லை, அவ்வளவுத்துக்கு டேஸ்டா இருக்கு. நாங்கெல்லாம் ஒருக்கா போட்டுட்டே எழும்புறாங்க ஒரு சாப்பாடு நல்லா. நான் ரெண்டாம் தடவை போறது இல்லை, மூன்று தடவை.
நல்லா தானே இருக்கப்பா.
அவ்வளவு செம்மையா இருக்கு, நல்லா இருக்கு. இது நேட்டிய கருவாட்டு நேட்டிய கருவாட்டு தொக்கு
உண்மையாவே கருவாட்டு பொரியலும் முட்டை பொரியலும் அழுக்காது பாருங்க, எப்பயுமே அழுக்காது.
இருக்காது.
முட்டை பொரியலும் அப்படித்தானப்பா, எவ்வளவு சாப்பிட்டாலுமே அந்த ஒரு திகட்டாத ஒரு சாப்பாடு மாதிரி.
ம் சாப்பிடுங்க.
என்ன முட்டை பொரியல், கருவாட்டு பொரியல்.
எங்க நாட்டு தேசிய உணவு போல இருக்கு.
உம்
பின்னால இப்படி ஸ்கூல் போகும்போது சாப்பிட்ட ஞாபகம் தான் முட்டை பொரியல். அம்மா வெள்ளை புட்டு முட்டை பொரியல் தான் கூட முட்டை பொரியல், இல்லாட்டி கருவாட்டு பொரியல், கூட கத்தரிக்காய் பொரியல் கொடுப்பாங்க.
உம்
எங்களை விட எப்பவுமே கத்திரி மரம் நிற்கும். எப்ப எப்பவுமே க- கத்தரிக்காய் மரம் எப்பவுமே இருக்கும்.
விரவிட்டா கத்தரிக்காய்
அம்மா விடிய போவா, விடிய எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. அம்மா விடிய தோட்டத்துக்கு போயிட்டு போவா, நாலு கத்திரிக்காய் பிடிங்கிட்டு வருவா. புட்டாயும் போது வைப்பா, பொரிப்பா, செம்மையா இருக்கும். வெள்ளை புட்டு கத்திரிக்காய் பொரியல் அதுவும் கட்டி கொண்டு போய் பள்ளிக்கூடத்தை திறக்கும் போது சும்மா இப்படி இருக்கும் வத்தி.
ஒரு வாசம் அடிக்கும். என்ன.
உண்மைதான், அம்மா அந்த கத்திரிக்காய் பொரியலுக்கு டேஸ்டா எதுவுமே இருக்காது.
உம்
அது ஒரு டேஸ்ட். இங்க இந்த கத்திரிக்காய் எல்லாம் குழஞ்சு வந்துடும். அங்க இந்த கத்திரிக்காய் அப்படி இருக்கும் பாத்தீங்களா, பொரிச்சோடனே இந்த முழுசு முழுசா சின்ன செம்ம டேஸ்ட்.
எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருந்தாங்க, ரஜி. ரஜி டீச்சர்.
ம்
டீச்சர் என்ன சொல்வா, டீச்சர் அவ டீச்சர் மூலம் என் பெஸ்ட் ஃப்ரெண்டு. நான் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா அவ வந்து எனக்கு அவாட சாப்பாட்டுல தானே ஒரு தட்டையில ஒருத்தருக்கு ஆசை இருக்குன்னு தானே.
ம்
என்னடா டீச்சர் என்ன செய்வாண்டா, சமைச்சு விடிய வைக்க வேணும். ஏன்னா எங்கட பள்ளிக்கூடத்துல அவாவுமே டீச்சர், எங்களோட வகுப்பு டீச்சர், கமலாவதி டீச்சர் வந்து. அப்ப ரஜி கொண்டு ஓப்பன் பண்ணி நீங்க சொன்ன அந்த ஃபீல் எனக்கு அங்கதான் வருது. ரஜிட இதுல என்ன பொரியல், உருளைக்கிழங்கு பிரட்டல், அந்த அப்படித்தான் விடியவே டீச்சர்ஸ். எங்களோட அம்மாக்கள் என்ன இப்ப விடியன்றபடியா என்ன இப்ப லைட்டா தானே இப்ப புட்டு இல்லாட்டி புட்டுக்கு ஒரு சம்பல், புட்டுக்கு ஏதோ ஒண்ணு. டீச்சர் வந்து இதுன்றபடியா சோறு கறி, சில பிள்ளைகள் ரஜி சோறு கறி கூட கொண்டு வரும் மத்தியானத்துக்கு. ஏன்னா விடியவே எழுந்து அவ சமைக்க வரும்.
விடியல.
ஏன்னா பிள்ளைகள் அவையல் எல்லாரும் பள்ளிக்கூடம் அவ வேலை தானே டீச்சர் ரெண்டு வழியாண்டு.
ஆ அவ வேலை என்றபடியா. ம்
ரஜி என்ன செய்யும், ரஜிக்கு தெரியும் எனக்கு அவர் சாப்பாடு பிடிக்குமெண்டு. பாதி ரஜிட்ட என்கிட்ட என்கிட்ட கொப்பைக்குள்ள அவாட இது எந்த சாப்பாடுல பாதி அவாக்கு, அவாட சாப்பாடுல பாதி எனக்கு சாப்பிடுறது இருந்து.
சின்ன இல்லை.
களி கொஞ்சம் ஷேர் பண்ணி சாப்பிடுறதுன்னு.
ம் மூடியில போட்டு ஒரு ஆள் கப்பில் இப்ப ரஜி எல்லாம் ரஜி கப்பில் வச்சிருக்கோம் தனக்கு சாப்பாடு, எனக்கு மூடிக்க கொடுத்தாரு.
ஓ, இந்த மூடி தான் குறைப்பு ம்.
நான் வந்து கப்பில் எந்த சாப்பாடு வச்சிருப்பேன், நான் என்கிட்ட மூடிக்குள்ள போட்டு கொடுப்பேன். அப்படி
பொம்பளை பிள்ளைகள் கூட அப்படி, ஆம்பளை பிள்ளைகள் கொஞ்சம் கம்மி தான்.
ஆம்பளை பிள்ளைகள் எல்லாத்தையும் கையை உண்டா வச்சு அதுக்குள்ளேயே எடுத்துக்கொண்டு ஓடி சாப்பிட்றதுன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
கான் எனக்கு
நான் மட்டும் மூன்றாவதா போட்டு சாப்பிடுறேன், நீங்களும் போடுங்க.
ரெண்டு விளங்கி இல்லை சாப்பாடு.
ரெண்டாவது அளவு, மூன்றாவது கூட்டிட்டு வயிறு நோவுது.
உம் ஆனா உண்மையா நான் அடுத்த ஜென்மத்திலேயுமே நான் ஸ்ரீலங்காவெல்லாம் பிறக்க ஆசைப்படுறேன்.
மனுஷன் அடுத்தது எனக்கு
ஸ்ரீலங்கா இல்லை இந்தியா, என்கிற சாப்பாட்டுக்காக.
உங்களை சாப்பாடு மாதிரி இருக்குங்க.
இதை நீ தூக்கி எறிய வேணும். ஆனால் எறிய மனசெல்லாம் வச்சுக்க. நீங்கள் பாருங்க, என் ஃப்ரெண்ட் வந்து எனக்கு தந்தவா பிறந்த நாளுக்கு கொண்டு. இது நார்மலாகவே கென நாள் இருக்க வேண்டியது இந்த பூ வந்து. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த மருந்தெல்லாம் விட்டு நான் தண்ணி விட்டு எல்லாம் வச்சுட்டு போனான் வேலைக்கு. ஜே ஆரியா எடுத்து தண்ணியை ஊற்றி விளையாடி என் பூ எனக்கு இது த ஏன் வாடுது, நான் தண்ணி உள்ள இல்லையண்டே எனக்கு தோணி இல்லை நீட்டப்பா. ஏன் வாடுது ஏன் வாடுதுன்னுட்டு உள்ளே போய் பார்த்தா தண்ணி இல்லை அதுக்குள்ள. என்ன ஆரியா ஊற்றி இருக்குது, எனக்கு ரெண்டு பேரும் சொல்ல இல்லை.
நான் அக்கா ஊத்தி போட்டு எடுத்து வச்சிருக்கலாம் நினைக்கிறேன் அப்படியே.
இதில் ஒரு குட்டி சிங்கம் ஒன்று இதில் இருந்தது இந்த நடுவில். அந்த குட்டி சிங்கத்தை ஆரியா உடைச்சிட்டா. அதால் நான் வந்து எங்கட ரூமில் இருந்த எங்கட ஃபோட்டோ ஃப்ரேமை அது சும்மா எம்டியாக இருக்கேன்னு கொண்டு வந்து கொழுவி வெட்டியிருக்கிறேன். இதெல்லாம் புத்தகங்கள், வேள்பாரி, பொன்னியின் செல்வன். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆரியா தான். இது வந்து ஆரியா மூன்று மாதம் இருக்கும்போது ஆரியாவோட கை கால் இப்படி செய்தெடுத்து நாங்கள் இங்கே பாருங்க, மூன்று மாதம் இருந்தது ஆரியா குந்தவை. அவள் பிறந்திருக்கும் போது இப்படித்தான் இருந்தவ. பெரிய ஒரு ஆரியா உண்டு பிறக்கும்போது. இதெல்லாம் ஆரியாட அவதாரங்கள், ஒவ்வொரு அவதாரம். இதுல இன்னும் ஒரு ரெண்டு போட்டோ இருந்தது. ஆரியா வந்து அதை கலட்டிட்டுது. அந்த கதிரையில கொண்டு திரிஞ்சு திரிஞ்சு எல்லாம் கலட்டுறது தான் வேலை. இங்கே பாருங்க ஆரியா, இது பொன்னியின் செல்வன் படம் வந்தபோது நாங்கள் வந்து ஆரியாவுக்கு குந்தவை மாதிரி வெளிக்கிட்டு எடுத்து நாங்கள் ஃபோட்டோ. நான் வெளிக்கெடுத்து கொண்டு வர இவர் சொன்னார் குந்தவை மாதிரி வாரன்னு போட்டு என்ன நந்தினி மாதிரி வந்திருக்கிறீங்க ரெண்டு பேர் வந்துட்டு. ஏறிட்டா தலையில வச்ச கொண்டை நந்தினியோட கொண்ட மாதிரி வந்துட்டுது கடைசி ஆரியா குட்டிக்கு. எனக்கு எப்படி இருக்கிறாண்டு. இவ போட்டிருக்கிற நகை வந்து நான் வந்து ஆரியாட ப்ரெக்னென்சி ஷூட்டுக்கு போட்ட நகை அவாக்கு போட்டு வழிக்கெடுத்தினான். இது வந்து ஆரியாட பேபி சாக் அவதாரம்.
இது வந்து ஆரியாட முதலாவது பிறந்த நாளுக்குன்னு நினைக்கிறேன். வந்து முதலாவது பிறந்த நாளுக்கு ஆரியா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஆரியாட அஹ், கொழுக்கட்டை போட்டுற டைம்ல எடுத்தது.
வேத்த
கொழுக்கட்டை பெ பென்சில் தான் எடுத்தவா. அடுத்து நான் நினைக்கிறேன் ரெண்டு தடவையும் பென்சில் எடுத்து போட்டு பிறகு காசு எடுத்தவா. என்னப்பா கொஞ்சம் பெரிய படிப்புக்காரியா தான் இருப்பா போல அடக்கண்டு.
ம் காசு மூன்று இந்த ஃபுல்லாக படிப்பு தான்.
இது வந்து பம்பஸ். இது வந்து நான் வீட்டை இருக்கும்போது ஆரியா அப்பைக்குள்ள ஒரு மாசம் குட்டி பிள்ளை என்ன பாப்பேங்க.
ம்
ஆரியா என்ன செய்து பம்பஸ் வந்து தலையிலையும் போட்டு கீழே கட்டிட்டு படுக்க வச்சு, அது இருக்கிற மாதிரி இருக்காது, படுக்க வச்சு ஆரியாவை எடுத்த போட்டோ நான் எடுத்தேன். நான் அது. அது வந்து ஆரியாட அஹ், முதலாவது பிறந்த நாளுக்கு தான் இதுவும் எடுத்தேன் நாங்கள் ஆரியா குட்டியிட. ஆரியா ஆ- ஆறு மாசம் அஹ், இருக்கும்போது ஃபோட்டோ ஷூட் எடுத்தது இது. இது வந்து குட்டி ஆரியா. இது பிறந்து எத்தனை நாள் அப்பா? முப்பத்தொரு நாளும்
முப்பத்தி ரெண்டு நாள் மாதிரி இல்லை, அதுக்கு முதல்.
முதலே எடுத்துனாங்களே.
ம் ஓ
ஓ, இதை எடுத்து நாங்க. இது இது வந்து நாங்கள் எங்களோட ஃப்ரெண்டாக்களோட வெளியில சாப்பிட போயிருந்தாங்க நந்தூசுக்கு. அந்த டைமை நான் எடுத்தது நல்லா இருந்தது ஃபோட்டோ, அதை எடுத்து கொள்ளி வச்சுக்க.
எடுத்தது.
இது வந்து ஆரியா குட்டியில ஆறு மாசம் இருக்கும்போது பிள்ளைக்கு எடுத்த ஃபோட்டோ. ஃபுல்லாக ஆரியா தான், வீடு ஃபுல்லாக ஆரியா தான்.